காதல்னா என்னன்னு உண்மையிலே யாருக்கு தெரியாது தெரியுமா? காதலர்களுக்கு தான் தெரியாது. ஆனால் அவங்க காதலிக்கிறேன்னு ரெண்டு பேருமே மாறி மாறி நினச்சிக்கிறாங்க. அந்த ரெண்டு எரும மாட்டுகளுக்கும் காதலை பற்றியே தெரியாமல் மாற்றி மாற்றி தனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும், தனக்கு பிடிச்ச மாதிரி தான் தன் லவர் இருக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த காதலுக்கு சவக்குழியவே ரெடி பண்ணிடுறாங்க. அந்த உண்மையை அவங்க உணர்றதுக்கு இந்த பிறவி பத்துவதில்லை, இந்த பிறவி பத்தாது. உண்மையான காதல் அப்படின்றது நம்ம பிடிச்சவங்க பிடிச்ச மாதிரி இருப்பதற்கு சுதந்திரம் கொடுப்பது மட்டுமில்லை, உதவியாகவும் இருப்பது தான் ஒரு உண்மையான காதல். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுனால அவங்க பல சிக்கலில் மாட்டுவாங்க, பல பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அந்த நேரம் குத்தி காட்டாமல் அவங்களுக்கு குற்ற உணர்வு வராமல் கூட நிற்கணும். அவங்களுக்காக நீ எப்போவும் இருப்பன்ற எண்ணத்தை அவங்க உள்ளத்தில் விதைக்கணும், அந்தபடி வாழணும். அப்போ முழுமையாக தியாகம்தான் காதலான்னு கேட்டால் தியாகம்தான், அவமானத்தை சந்திக்கிறது தான், புறக்கணிப்பை ஏற்றுக்கிறது தான், இதுதான் காதல்.